இறந்த பின்பு குலதெய்வம் உடலை விட்டு எப்படி வெளியேறும்? ஒரு உடல்ல அந்த தேகத்துல சாமி இருக்குங்க, உண்மையா நல்லா துடியா பேசி வருது. அந்த தேகம் அந்த உடல் ஒரு காலகட்டம் வரும்போது அது வயது முதிர்ந்து இயற்கை மரணத்தை தழுவும் போது அந்த தேகத்துல இருக்கிற சாமி எப்படி வெளியேறும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி உடல்ல உடல்ல வர்ற சாமி ரத்தமும் சதையுமா கலந்து நிற்கும். நாம செய்யற ஒவ்வொரு செயல்லையும் நமக்குள்ள இருக்கிற சாமி மகிழ்ச்சி கொள்ளும், அதே சமயம் வேதனை கொள்ளும், கவலை கொள்ளும். தவறான காரியம் செஞ்சா அந்த தெய்வம் பாதிக்கப்படும். சரி, அப்படி எல்லா நிகழ்வுகள்லையும் செயல்களிலையும் சிந்தனைகள்லையும் உடலாகவும் ரத்தமாகவும் சதையாகவும் அந்த சாமியாடி வாகனம் உள்ள இருக்கிற சாமி அந்த தேகத்தை விட்டு வெளியேறுமா? எப்படி வெளியேறும்? அதாவதுங்க, அதான் குலதெய்வ விஷயத்துல ஒரு சில அதிசயங்கள் நடக்கும். அந்த அதிசயங்கள்ல ஒண்ணுதான் ஒரு தேகத்தை விட்டு இன்னொரு தேகத்தை தொடுறது. சரி, சாமியாடி காலம் முடிஞ்சு இறக்கும் தருவாயில இருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமி அந்த உயிர் போன பின்பு அந்த சாமி அந்த தேகத்தை விட்டு வெளியேறாது. உயிர் பிரியும் கடைசி தருவாயில ரெண்டு முடிவு. ஒண்ணு, அந்த சாமியாடியா உடல்ல இருக்கிற சாமிய தாரை வார்த்து கொடுக்கிற மாதிரி மற்ற பிள்ளைகளுக்கு, மற்ற பங்காளி பெருமக்களுக்கு அந்த தெய்வத்தை குருவும் கொலையின் நிகழ்வு மூலம் அந்த தெய்வத்தை கொடுப்பது. இன்னொன்னு, தானாக அந்த தெய்வம் அந்த தேகத்தை விட்டு மற்றொரு தேகத்தை தொடுவது. இல்லை அப்படின்னா அந்த சாமி அதனுடைய எல்லையில, அதனுடைய ஆயுதத்துல, அதனுடைய திருவுருவ சிலையில தங்கரிக்கிறது. சரி, இது எப்படி சாத்தியம்? முதல்ல குருவும் குலையை பத்தி பேசுவோம். குருவும் குலை நிகழ்வு அப்படிங்கிறது மனுஷன் செய்யற செயல், அந்த சாமியாடி செய்யற செயல். அந்த சாமி உத்தரவு கொடுத்துறான். எப்படி உடல் சரியில்லாத நேரத்துல சாமியாடி வரும் மக்கள் அவங்களுடைய கவலை எதுவா இருக்கும் தெரியுமா? பெருவாரியான கவலை, சுமக்கிற சாமியை பத்தி தான் அதிகமா சிந்திப்பாங்க, யோசிப்பாங்க. அப்ப அந்த சாமி என்ன பண்ணும், முதல்ல அந்த சாமியாடிக்கு, அந்த உடலுக்கு, அந்த உயிருக்கு இறந்த பின்பு ஒரு மோட்சத்தை அதற்கு வழங்குறதுக்கு உண்டான உத்தரவை அந்த சாமியாடிக்கு கொடுத்துரும். மன மகிழ்வை கொடுக்கும். அவர் மேல வந்த சாமிய அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நல்லா அழகா துடியா உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியமான வழியில துடிகொண்டு அந்த தெய்வத்தை அவர் கொண்டு அணைச்சு வந்திருந்தாரு அப்படின்னா அந்த தேகத்தை மகிழ்ச்சி பெற செய்யும். மரணம் அப்படிங்கிறது வழி அல்ல, அது அழகான ஒரு மற்றும் ஒரு பிறப்பு, அது ஒரு முக்தி அப்படிங்கிற மாதிரி நாம் இறந்தாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத மனநிலைய அந்த சாமியாடிக்கு முதல்ல அவர் மேல நிக்கிற சாமி சரி பண்ணி கொடுக்கும். அந்த மனநிலையை மாற்றி கொடுக்கும், சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறம் எப்படி என்ன நடக்கும் அப்படின்னா அந்த சாமி உத்தரவு கொடுத்துரும், ஏப்பா உனக்குள்ள இருக்க, நீ பார்த்து நீ கொடுக்கிற நீ தொடுற அந்த வாகனத்தை நானு அதை தொட்டு அணைக்க காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி அவருக்கு முதல்ல உத்தரவு கொடுத்துரும். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய மகனுக்கோ அல்லது தன்னுடைய பங்காளி பெருமக்களுக்கோ குருவுங்குலை, எப்படி உயிர் போகும் தருவாயிலோ அல்லது உயிர் இனிமேல் நம்மால் இந்த சாமியை நாம் கொண்டு செலுத்த முடியாது, கொண்டு அணைக்க முடியாது என்ற நிலையை எடுக்கும் போது ஒரு எலுமிச்சங்கனி, விபூதி, அதே சமயம் ஒரு வேப்பிலை இல்லை அப்படின்னா அவர் கையில அணிஞ்சிருக்கிற ஏதாவது ஒரு ஆபரணம், காப்பாவும் இருக்கலாம், ஏதாவது ஒரு ஆபரணம், முத்து மாலையாவும் இருக்கலாம், முத்தாவும் இருக்கலாம், சங்கிலியாவும் இருக்கலாம், இரும்பு சார்ந்த பொருளாகவும் இருக்கலாம். அப்ப அத தான் மேல இருக்கிற சாமியை பரிபூரணமா நினைச்சு தன்னுடைய மகனுக்கோ அந்த பங்காளி பெருமக்களுக்கோ அவர் கொடுத்து அவர் விபூதி போட்டாரு அப்படின்னா அந்த சாமி அந்த கணத்திலிருந்து யார் குருவும் குலை வாங்கினார்களோ அவர்களை முகம் பார்க்கும், அவங்களையும் சோதிக்கும். கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால அவங்க மேல பரிபூர்ணமா வந்து நின்றாது. சரியான நிலையில இருக்கா இந்த வாகனம், ஒரு சில சோதனைகளை கொடுக்கும், வலிகளை கொடுக்கும், வேதனைகளை கொடுக்கும், எல்லாத்துலையும் வச்சு பரிசோதிக்கும். எப்போது அந்த தெய்வம் எல்லா பரிசோதனைகளிலும் சத்தியமான வழியில் அவர் வெற்றி பெறுகிறாரோ அப்போது அவர் மேல அந்த சாமி துடியா இறங்கும், வரும்.
ஆடி போகும். சரி, இது வந்து குருவுங்குல. சரிங்க, ஒரு சாமி ஆடி இருக்காரு, அவர் இறந்துடுறாரு. ஆனா அவர் யாருக்குமே குருவுங்குலையே கொடுக்கலையே. அப்ப அவர் மேல இருந்த சாமியோட நிலை, அந்த சாமி எப்படி மாறுமா, அந்த சாமி யாருகிட்ட போகும், எப்படி போகும், அந்த சாமி இப்படி எங்க இருக்கு அப்படின்னு ஒரு சில அந்த மக்களுக்கு ஒரு சில மனசுல ஒரு ஐயப்பாடு இருக்கும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தேகம் இருக்கு, அந்த தேகம் அந்த உயிர் பிரிய போற நேரத்துக்கு ஒரு கணத்துக்கு முன்னாடி எப்படி சொல்றது அப்படின்னா, உயிர் பிரிவதற்கு முன்பாக உடலில் இருக்கும் சாமி பிரிஞ்சு அது எந்த எல்லையில இருக்கோ அந்த எல்லையில அது இருப்பிடமா அந்த இடத்துல பிடிச்சு நின்னுக்கிறோம். அப்ப ஒண்ணு, அந்த சாமியாடி குருவுங்குல கொடுக்க விருப்பம் இல்லாம, அதே சமயம் அதுக்கு சரியான மக்கள் இல்லாம, அந்த தெய்வத்தை பத்தின சிந்தனை கவலை அதிகமா அதிகமான ஒரு மனவழியோடு அவர் இறந்துட்டாரு அப்படின்னா தானாக அந்த தெய்வம் அந்த தேகத்தை விட்டு பிரியும். இல்ல அப்படின்னா அந்த சாமியாடியவே அந்த சாமி தயார்படுத்தும். அந்த சாமியாடியே ஒரு சில மக்களை அடையாளம் காட்டுவாரு. ஏன்னா என் காலத்துக்கு பின்பு நீ இதை செய்ய, அவர் சொல்றது அந்த இடத்துல சத்திய வாக்கா விழுகும். அந்த வாக்கு பலிதமாகும். அந்த வாக்கு பலிதமாகும் போது அவர் மேல வந்த சாமி யார் வாகனமோ அவரை தொடும். சரிங்க, நான் ஏன் சொல்றேன் இறந்த பின்பு அந்த தெய்வம் உடலை விட்டு எப்படி வெளியேறும் அப்படின்னா, இறந்த பின்பு அந்த தெய்வம் உடலை விட்டு வெளியேறாது. ஒரு கணத்துக்கு முன் கணமாவது அந்த சாமியாடிக்கு நல்ல ஒரு யுத்திகளை கொடுத்து, உடம்புக்கு முடியாமையே இருக்கும், எழ முடியாது, பேச முடியாது. ஆனா அந்த சாமி வந்த கணம், சாமி அவர்கள் ஆடும் காலத்தில் சாமி எப்படி ஆடும்போது அவருடைய உடல்நிலை இருந்துச்சோ அதே உடல்நிலையை ஒரு கணம் அந்த சாமியாடிக்கு அந்த சாமி கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். அந்த கணம் அந்த குருவங்குலை நிகழ்வு நடக்கும். அதே சமயம் அந்த சாமி அவரை விட்டு மன மகிழ்ச்சியோடு அவரையும் மகிழ்வுபடுத்தி அதே சமயம் அந்த சாமி அந்த தேகத்தை விட்டு வெளியேறி நிற்கும். இன்னைக்கு இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, மனுஷனுக்குள்ள நாம வணங்குற குலதெய்வம் உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை பரிபூரணமாக இருக்குங்கிறது சத்தியமான உண்மை. நாம ஏன் நம்ம சாமி நம்ம கிட்ட துடிகொண்டு பேச மாட்டுது அப்படின்னா, நாம ஒரு சில செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள், மனுஷனை மீறின செயல்களை நாம செய்யும் போது தெய்வத்தோட கோவ குறிக்க ஆளாகும் போது அந்த தெய்வத்தை பத்தின சிந்தனையே இல்லாம அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டு அந்த நெருக்கத்தின் இடைவெளி அதிகமாகி சாமியை உணர முடியாத நிலைக்கு தள்ளப்படுவோம். இதுக்கு காரணம் யாரா இருப்பாங்க அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட வாகனம். அப்ப இந்த தேகத்துல சாமியை சுமக்கிறோம் அப்படின்னா இந்த தேகம் மறையும் வரை நமக்குள் இருக்கும் சாமிக்கு தெய்வத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் தெய்வ மரபு. சரிங்க, இந்த பதிவுல ஒரே ஒரு விஷயத்த சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். ஒரு வயசான அம்மா, ஒரு பெண் தெய்வம் வருது. அந்த அம்மாவுக்கு முடியல, உயிர் போற உயிர் போற கட்டத்துல என்ன பண்ணுது, எல்லா பேர குழந்தை பங்காளி பிள்ளை மக்க எல்லாத்தையும் கூப்பிடுது. எல்லாரும் வர்றாங்க, எல்லாரும் மன வேதனைப்படுறாங்க, கலங்குறாங்க. அப்ப அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட ஒரே ஒரு பெண்மணியை மட்டும் அந்த அம்மா கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேன்ருச்சு. எல்லாரும் போயிட்டாங்க. அந்த அம்மாவும் கையை பிடிச்சிக்கிட்டு எடுக்க முயற்சி பண்ணுது. அந்த அம்மா, அந்த வயசான அம்மா விட மாட்டுது. அப்ப அந்த கணத்துல அந்த அம்மா மேல சாமி எப்படி அந்த வயசான அம்மா அந்த உயிர் போற நிலையில இருக்கிற அந்த சாமி, அந்த அம்மா மேல இருக்கிற சாமி இறுக்க பிடிச்சு அந்த ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்காங்கல்ல, அந்த அம்மா மேல சாமி பரிபூரணமா வந்த கணம் கை இறுக்க பிடிச்ச கைய விடாம அந்த கணம் என் மேல இருக்கிற சாமி உன் மேல வந்துருச்சு அப்படிங்கிற மன மகிழ்ச்சியோட சந்தோஷமா என் மேல வந்த சாமியை ஓ ரூபத்துல நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மகிழ்ச்சியோட அந்த அம்மா அந்த கை பிடிச்ச புடி விடாம அந்த அம்மாவோட உயிர் பிரியுது. அப்ப அந்த இடத்துல அந்த கணம் எப்படி பிடிச்ச கை குருவும் குலையாவும் இருக்கலாம், அதே சமயம் அந்த பிடிச்ச பிடியில அந்த தெய்வம் இந்த தேகத்தை விட்டு அந்த தேகத்துக்கு மாறின கணம் அந்த பெண்மணிக்கு சாமி வருது. கடைசியில அத்தா இவ்வளவு காலமா என் மேல வந்த சாமி வந்துருச்சு, எனக்கு அழகான ஒரு காட்சியை கொடுத்துட்டியே அப்படின்னு அழகான மன மகிழ்ச்சியோட நிறைவோட அந்த வயசான பெண்மணியோட உயிர் பிரியுது. சத்தியமான உண்மை இப்படித்தான் இருக்கு. அதனால இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு இறந்த பின்பு இந்த தெய்வம் உடலை விட்டு வெளியேறுமா, இறப்பதற்கு முன்பு எப்படி வெளியேறும், குருவும் குலை என்ன, அது அதன் மூலமாக அதனுடைய தெய்வம் எப்படி மற்றொரு தேகத்தை தொடும், இல்ல அப்படின்னா உயிர் போறதுக்கு முன்னாடியே எப்படி அந்த தெய்வத்தை விட்டு வெளியேறி அது எல்லையில நிற்குங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.